ஐயா ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தா கொடுங்க ஐயா. ஐயா
என்னப்பா இது ஐயா?
ஐயா கொடுங்கய்யா, பசிக்குதுயா.
ஐயா சாப்பிட்றக்காவது வாங்கி இருக்கிற.
அண்ணா யோ இங்கேயே வந்துட்டியா? யோ போய் சரி. அண்ணா ஏன் கொடுத்துருக்கேன்?
ஆடா விடு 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 விடு.
கொடுக்காண்ணா. யோ போய் சரி போய்.
கோயில்னா இருக்கத்தான் செய்யும்.
அண்ணா எதுக்குண்ணா கொடுத்துரு?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். போ போ போ, கோயில்னா இருக்கத்தான் செய்யும். போடா போடா. நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா?
ஏண்ணா போய் சரி
நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா?
வாங்கிட்டேண்ணா.
ஆமா, தேங்காய் எங்க? இதெல்லாம் விட்டுட்டு மறந்துட்டு போற. முதல்ல தேங்காய் வாங்கிட்டு வா, போ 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 போ.
எம்பெருமானே, எல்லாம் நீ பார்த்துட்டு தான் இருக்க.
டேய் தம்பி, ஊதுபத்தி இருக்குது, தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வா.
ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன்
என்னங்க ஐயா?
மனசாட்சியும் எல்லாம் பேசிட்டு போறாப்ல. அப்பெல்லாம்
நீ என்ன தம்பி இந்த பக்கம்?
அண்ணா கோவிலுக்கு போகலான்னு இருக்கேன்.
சரி
ஒய்ஃப் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்களா, திருச்செந்தூர் போகணும் திருச்செந்தூர் போகணுன்னு.
சரி சரி.
அமௌண்ட் ரெடி பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் பத்தலைண்ணா.
அதுக்கேன் தயங்குற?
இல்லைண்ணா டார்ச்சர் பண்ணுறாண்ணா வீட்டில்.
அது அப்படிதான் இருக்கும், விடு பார்த்துக்கலாம். கோயிலுக்கு போகணும், எவ்வளோ செலவாகும்?
இல்லைண்ணா அமௌண்ட் ரெடி பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் ஒரு ஐயாயிரரூவா செலவாகும்ண்ணா.
ஐயாயிரம் ரூபாயா?
ம்
ம் நம்ம வயலாக போயிட்ட. இந்தா அப்படியே இருக்கு, வச்சுக்க வச்சுக்கயா.
அண்ணா
ஃபேமிலியோட போயிட்டு முருகனை தரிசனம் நல்லா பண்ணிட்டு வரணும். என்ன இதுக்கேன் தயங்குற அண்ணன்ட்ட கேட்க?
சரிண்ணா வரேன்.
ம் போதுமா?
பத்தாது.
ம் சரி சரி, தெரியுது தெரியுது, நீ தயங்குறத பார்த்தாலே. இந்தா எதுக்கு இருக்கட்டும், இந்த ஐநூறுவாயும் சேர்த்து வச்சுக்க. சிறப்பாக போயிட்டு வா. ம் சரி பார்க்கலாம் போ.
தேங்க்ஸ்ண்ணா.
ம் முருகனை கேட்டா சொல்லியா?
நன்றி கெட்ட உலகம்ப்பா.
என்னங்க ஐயா சொல்றீங்க?
போச்சியா, எல்லாமே போச்சு. சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சியா, பசிக்குதுயா.
ஒரு காலத்துல இவங்கிட்ட வாங்கி தின்னுட்டு இருந்த மனுஷன்.
நான் இந்தாங்கண்ணா தேங்காய். என்னண்ணாச்சு?
இப்ப தாண்டா ஒண்ணு உன்னுடைய உண்மையான சுயஉறவு எனக்கு தெரியுது. அந்த ஆள் உனக்கு எத்தனை உதவி பண்ணியிருந்திருப்பான், எல்லாத்தையும் மறந்துட்டீல. ஒரு நாளைக்கு இதே சூழ்நிலை எனக்கு வந்தாலும் என்ன நீயும் இப்படித்தானே பண்ணுவ. டேய், பணங்காசுங்கிறது ஒரு மனுஷனுக்கு எப்ப வேணா வரும் வரும். ஆனா என்னைக்குமே நல்ல மனசு வேணும்டா. இதெல்லாம் உள்ள இருக்கிற ஆண்டவன் பார்த்துக்கிட்டான். இனிமேல் என்னுடைய சங்காசமே வேண்டாம்டா.
வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் மனநிலை மாறாமல் இருக்க வேண்டும். இப்படம் சமர்ப்பணம். நன்றி.